நேரம் இங்கே பாருங்கப்பா. இந்த இனிய மாலை பொழுதில் அவருடைய ஷெட்யூல் நிறைய இருக்கும். அவர் பெரிய காலேஜ், பெரிய பெரிய, இங்கே கவனி தம்பி, எல்லா இடத்துக்கும் செல்லுவார். நம் பள்ளி ஒரு அரசாங்க பள்ளி, நீங்கள் சிறு மாணவர்கள் தான். அந்த அவருடைய பிஸி ஷெட்யூலையும் நாம் கேட்டுக்கொண்டதுக்காக நம்ம பள்ளிக்கு வந்து வருகை புரிந்து பல கருத்துக்களை ஐயா அவர்கள் வழங்கி வழங்கியுள்ளார்கள். மற்றும் அவர் சொன்னது ஃபெய்சான் சொன்னாரா, தொடர் பயிற்சி மற்றும் தன்னம்பிக்கை இருந்தால் நம் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அதே போல் பல கருத்துக்களை நமக்கு வாரி வழங்கியுள்ளார். உங்களுக்கு மிக்க தேவை தேவையான கருத்துக்களை வழங்கியுள்ளார். அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை, பள்ளியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவருடன் வருகை புரிந்த ஐயா ஜெயபால் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நம்முடைய தலைமை ஆசிரியர் வரவேற்புரை அளித்தார். மற்றும் தலைமை தாங்கி வாழ்த்துரை கூறிய நம் முனியாண்டி ஐயா அவர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய சிறப்பு எல்லாரும் அவருக்கு பலத்த கைத்தட்டி அவருக்கு நன்றியை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எல்லாரும் அவருக்கு பலத்த கைத்தட்டி அவருக்கு நன்றியை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தரணீஸ் மட்டும் இங்க வா, மேடைக்கு வா. தரணீஸ் அவன் அண்ணன் தம்பி இந்த வந்துட்டான், அந்த மேல வந்துட்டான். அவன் மட்டும் பரிசு கொடு. அவன் தம்பி, அவன் தம்பியை கூப்பிடு. அவன் தான், அவன் தம்பி தான். இல்ல இந்த வந்துட்டான் அவன் தான். இந்த வாரம் அவன் தான், அவன் தான், அவன் தான் வாரம் வரேன். இந்த பையன் தான், இந்த பையன் தான் பதில் நல்லா சொன்னான். ஆஹ் வந்து ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டும் சேர்த்து கொடுத்துரு. நன்றி. இப்போ வந்து ஒரு வகுப்பா போவோம். ஒன்பதாம் மட்டும் மேல போய் பைக் எடுத்து வந்துடலாம், கீழே அழைத்து வந்துடலாம். அடுத்து எட்டாவது, முதல்ல எட்டு ஒன்பது மட்டும் போ, மேல போ. கேள்ஸ் இந்த பக்கம் போ. ஒன்பது மட்டும் போ. எட்டு அப்படியே ஏறு, எட்டு யாரும் போக வேண்டாம். ஆறு எட்டு அப்படியே ஏறு. ஒன்பது மட்டும் மேல போயிட்டு வா. எட்டு நில்லை ஐயா, நம்ம உள்ள போயிடலாம், உள்ள போயிடலாம், உள்ள போயிடலாம்.